கண்ணுக்குள் பொத்தி வைப்பேன் என் செல்ல கண்ணனே வா திதித்த திக்குள் என்னோடு ஆடவா வா. அடிக்கடி உன்னை பிடிக்க காட்டிட என் கண்ணனே வாடா வா. விஷம கண்ணனே வாடா வா.
அட அட அட, அப்படியே கிருஷ்ணர் மாதிரியே இருக்கடா கண்ணா.
என் கண்ணே பற்று மழுகிறா கண்ணா.
ஏம்மா ராதே வரதுனால தான் இந்த வேஷம் நான் போடுறேன்.
கண்டிப்பா அவங்க வீட்ல இருந்து ரெடி பண்ணி கூட்டு வருவாங்க. அதுக்குள்ள நீ ரெடி ஆயிடு.
டேய் மகனே, உனக்கு மனசாட்சி இல்லையாடா? யாருக்குடா என்னடா வேஷம் போடுறது?
அம்மா, கிருஷ்ண ஜெயந்திமா, என் பையனுக்கு கிருஷ்ண வேஷம் போடணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன் என் பொண்டாட்டியா.
இதெல்லாம் ஒரு ஆசையா? யார் யாருக்கு என்ன நான் வேஷம் போடணும்னு தெரியாது?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ கொஞ்சம் வாயை மூடு.
தூகி களியாடி வாவா கண்ணா என் குருவாயூரம்பாடி குருவாயூரம்பாடி கண்ணா வாவா. சிரி தூகி களியாடி கண்ணா வாவா. சிரி தூகி களியாடி வாவா கண்ணா.
கொன்றாய் ராவணன் தன் தலையை கொய்ய ராமனாக வந்த ஒன்றிலும் தான் உன் தாரம் நானே. உன் திருவடி பட்டால் திருமணமாகும். கண்ணனாக நீயே வந்து காதலும் தந்தாய். இங்கு உன்னவதாரம் மன்னவனே, மங்கைக்கு என்றும் நீயே மணவாள.
எனக்கு ஏம்மா இதெல்லாம் பண்ற?
இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திடா. கிருஷ்ணர் வேஷம் போட ஆள் இல்லடா.
குழந்தைங்களுக்கு தானே போடுவாங்க, எனக்கு ஏன் போடுற?
இந்த வருஷம் வேஷம் போட்டா அடுத்த வருஷம் உனக்கு கல்யாணம் ஆயிடும்டா.
அப்ப போடுமா போடுமா.
என்ன ஒண்ணு, பக்கத்துல ராதை மட்டும்.
நீ ஊன்னு சொல்லு, நான் லவ் பண்ற பொண்ணு ராதை தான். கூட்டு வந்து பக்கத்துல நிக்க வச்சிடுறேன்.
ஏங்க, நான் மெரினா பீச் வந்திருக்கீங்க. ஏங்க, அங்கிட்டு பார்த்தா கப்பல் மிதக்குது கடலுக்குள்ள. மேல பார்த்தா பானை அப்படி விமானம் போகுது. ஏங்க, நீ வேலைக்கு போகணுமா, ஆக்கிட்டர மாறணுமா, டேரக்டா மாறணுமா? கவலை விடுங்க, நம்ம சென்னைக்கு வாங்க. ஏங்க, Teacher, I love you teacher. I love you. சென்னைக்கு வாங்க, நல்ல மெரினா பீச்ல குளிப்போம், தரமா இருக்குங்க சென்னை மக்களே.